அதுபோல இன்றைக்கு சொல்ல வேண்டும் என்று சொன்னால் சேலத்தில் பேசும்போது காமராஜர் பற்றி பேசுறாரு. ஏதோ பெருந்தலைவர் காமராஜர் அவரை கட்டி அணைச்ச மாதிரி, அவரை தான் இவர் தூக்கிட்டு வந்த மாதிரி. நீங்கெல்லாம் என்ன பண்ணி தெரியுமா? டெல்லியில டெல்லியில அவர் படுத்திருக்கும் போது கொளுத்தி கொல்லணும்னு நினைக்கிற பாவிகள் நீங்க. அந்த காமராஜர் பற்றி பேசுறதுக்கு உங்களுக்கு என்ன யோக்கியம் இருக்கு?
திருச்செந்தூரில் நடைபெற்ற இண்டி கூட்டணி கூட்டத்தில் அமைச்சர் AnithaRadhakrishnan பிரதமர் Modi யை அவதூறாக பேசினார்.
அதுபோல இன்றைக்கு சொல்ல வேண்டும் என்று சொன்னால் சேலத்தில் பேசும்போது காமராஜர் பற்றி பேசுறாரு. ஏதோ பெருந்தலைவர் காமராஜர் அவரை கட்டி அணைச்ச மாதிரி, அவரை தான் இவர் தூக்கிட்டு வந்த மாதிரி. நீங்கெல்லாம் என்ன பண்ணி தெரியுமா? டெல்லியில டெல்லியில அவர் படுத்திருக்கும் போது கொளுத்தி கொல்லணும்னு நினைக்கிற பாவிகள் நீங்க. அந்த காமராஜர் பற்றி பேசுறதுக்கு உங்களுக்கு என்ன யோக்கியம் இருக்கு?
அமைச்சரின் பேச்சுக்கு பாரதிய ஜனதா உள்ளிட்ட கட்சிகள் கண்டனம் தெரிவித்தன. திமுகவின் அநாகரிக அரசியலுக்கு மக்கள் தக்க பாடம் புகட்டுவார்கள், சட்டமும் தன் கடமையை செய்யும் என Annamalai உறுதியளித்தார். இதனையடுத்து அனிதா மீது பாரதிய ஜனதா கட்சி மாவட்ட தலைவர் சித்ராங்கதன் என்பவர் நேற்று தூத்துக்குடி மாவட்ட தேர்தல் பிரிவு அலுவலகத்தில் புகார் அளித்திருந்தார். அந்த புகாரில் சேலத்தில் நடந்த கூட்டத்தில் பிரதமர் நரேந்திர Modi கர்ம வீரர் காமராஜர் பற்றி பெருமையாக பேசியிருந்தார். ஆனால் அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணனோ காமராஜரை பற்றி பேச பிரதமர் Modi க்கு எந்த அருகதையும் இல்லை என்று மோசமாக விமர்சித்துள்ளார். அமைச்சர் பொறுப்பில் உள்ளவரே இதுபோன்ற நான்காம் தர வார்த்தைகளை பயன்படுத்துவது திமுகவுக்கு ஒருபோதும் புகழை தேடி தராது. அவர் பேசிய வார்த்தைகள் தேர்தல் விதிமுறைகளின்படி குற்றமாகும். எனவே அனிதா மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பாரதிய ஜனதா கட்சி சார்பில் தூத்துக்குடி மாவட்ட தேர்தல் பிரிவு அலுவலகத்தில் புகார் அளிக்கப்பட்டது. இதன் அடிப்படையில் அமைச்சர் AnithaRadhakrishnan மீது பொது இடத்தில் ஆபாசமாக பேசுவது பிரிவின் கீழ் மெஞ்ஞானபுரம் போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர்.